ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு திங்கிங்கில் இருந்துக்கிட்டே இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் நானும். ஸோ ஏதாவது யோசிச்சுட்டே இருக்கணும்னு தோணும். அது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் போதெல்லாம் நிறையா யோசிக்க தோணும். ஸோ எனக்குமே அப்படி தான் தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வேறு ஏதாவது விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. அப்படி தான் நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு முன்னாடி நம்ம நேரம் போய் நிற்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இல்லம் தேடி கல்வி எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கும் செக் வச்சிட்டாங்க. ஸோ அதுவும் எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் ஒரு 745 இது இருந்துச்சு திருப்பூரில் இல்லம் தேடி கல்வி மையம். இப்போ வெறும் 45 42 தான் எடுக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க, குறிப்பிட்டதான் சொல்லிட்டாங்க. ஸோ அதுலேயாவது மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கும் கிடையாதுன்ட்டாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம அதான் நான் அதான் சொன்னேன், நம்ம போனால் நம்ம நேரம் நம்மளுக்கு முன்னாடி போய் நிற்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலே அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ ஒரு சில மாவட்டங்களில் வந்து ஏதோ ஒரு மாவட்டங்களில் இதுக்காக ஒரு சில மாவட்டங்களில் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதில் கிடச்ச வேலைவாய்ப்பையும் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதாவது போக முடியலை. ஸோ இந்த டயத்தில் போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்குன்னு பார்த்தோம். நம்மளுக்கு எல்லா கதவும் டப்பு டப்புன்னு அடைச்சிக்கிட்டே தான் வருது. அப்படி பார்த்தாலும் இன்னும் 3 நாள் தான் இருக்குது. ஸோ 3 நாள்னாலும் அடுத்து ஜூலை 1ஆந்தேதி வந்து இனாக்ரேஷன் ஃபங்க்ஷன் மைவேத்தில் வருது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். 4வது வருஷம் அடி எடுத்து வைக்க போதும். ஸோ இதை பற்றி எம்டி சார் வந்து ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தார், நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருந்திருப்போம். ஆனால் திருப்பி இன்னும் 3 நாளில் அமௌண்ட்டு எப்படி போடுவாங்கன்னு தெரியலை. ஆனால் பார்த்தீங்கன்னா கிணத்துல போட்ட கல் மாதிரி எல்லாம் அமைதியாக இருக்க மாதிரி இருக்குது. அமைதிக்கு பின் புயல்ன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் இருந்தாலும் அது புயலாக இல்லாமல் நம்மளுக்கான ஒரு நல்ல ஆரம்பமாக இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ எல்லாருமே இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் எம்டி சார் வந்து வீடியோவில் ஏதாவது போட்டாலும் சொன்னாலும் ரொம்ப சந்தோஷம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் அமௌண்ட்டு பேமெண்ட்டு கொடுத்தா மட்டும் கூட போதும். அதுக்கடுத்த மாதம் கூட அதுக்கப்புறம் கூட நம்மளை இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொன்னாங்களா அதை கூட ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் கூட ஆரம்பிக்கட்டும். ஏன்னா இப்போதைக்கு எல்லாருமே ஒரு எமர்ஜென்சியில் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த இந்தான்ட்டு 4 மாதம் ஆக போகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுமையாக இருக்கலாம். நம்ம யார்கிட்டருந்து வாங்கினோமோ அவங்க பொறுமையாக இருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இது எனக்குள்ளே இருக்க பிரச்சனை தான், எனக்கான பிரச்சனை தான் நான் சொல்கிறேன். ஸோ வேறு யாரும் இதை பற்றி எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். எந்த பக்கம் போனாலும் நம்மளுக்கு கதவை அடைச்சிக்கிட்டே வருதோ, ஏதோ ஒரு பக்கம் சீக்கிரம் திறந்தா நல்லாயிருக்கும். So thanks to all brothers and sisters.